வணக்கம். அரசியல் வரலாற்றில் எமது அரசியல்வாதிகள் பல்வேறான பாதைகளை கடந்து வந்துள்ளனர். எனவே பலர் சேவைகளை செய்கின்றோம் என கூறிக்கொண்டு தேசியம் சார்ந்தவர்களாகவோ கொள்கைகளை பரப்புரை செய்கின்றவர்களாகவோ தன்னை அடையாளப்படுத்துகின்றனர். நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலை அடுத்து பாராளுமன்ற தேர்தலுக்கான அறிவித்தல் வந்தவுடன் அரசியல்வாதிகளின் முகங்கள் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது என வடகிழக்கு முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் கே வி லவக்குமார் தெரிவித்துள்ளார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில்,
நடைபெறப் போகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலிலே நானும் ஒரு போட்டியாளராக போட்டியிட இருக்கின்றேன். சுயேட்சை குழுவிலே நாங்கள் ஒரு குழுவாக களமிறங்குவதற்கு நாங்கள் ஆயத்தப்படுத்தியிருக்கின்றோம், கட்டுப்பணங்களை கட்டியிருக்கின்றோம். இந்த காலங்களிலே நாங்கள் மக்களோடு மிகவும் துல்லியமாக பேச வேண்டிய சில விடயங்கள் இருக்கின்றது. கடந்த கால அரசியல் பாதைகளையும் அரசியல் வரலாறுகளையும் நாங்கள் கண்ணோக்கி பார்க்கின்ற பொழுது பலவிதமான அரசியல்வாதிகள் எங்களுடைய மாவட்டத்திலே பல கோணங்களிலே கடந்து வந்திருக்கின்றார்கள். பல கோணங்களிலே அரசியல்வாதிகள் கடந்து வருகின்றிருக்கின்றார்கள். பல சேவைகளை செய்கின்றோம் என்று சொல்லி அபிவிருத்தி நாயகர்களாகவோ இல்லாட்டி தேசியம் சார்ந்தவர்களாகவோ இல்லாட்டி கொள்கைகளை பரப்புரை செய்கின்றவர்களாகவோ சிலர் தங்களை ஒரு தாங்கள் இப்படித்தான் என்ற ஒரு வெளி வெளி வெளிவேடமான ஒரு சூழலை காட்டிக் கொண்டிருந்திருக்கின்றார்கள். ஆனால் திடீரென்று சடுதியாக ஜனாதிபதி தேர்தல் நடைபெறப் போகின்றது என்று அறிந்த பொழுது ஜனாதிபதி தேர்தல் நடந்து முடிந்தவுடன் உடனடியாக பாராளுமன்ற தேர்தல் நடைபெற வேண்டும் என்று அறிவித்த பொழுது அரசியல்வாதிகள் யார் யார் என்னென்ன முகத்தோடு இருந்தார்கள் என்பது மக்களுக்கு திட்ட தெளிவான வெளிச்சம் போட்டு காட்டிய விடயமாக மாறியிருக்கின்றது. ஏனென்றால் கடந்த காலங்களிலே அரசியல்வாதிகளாக பயணம் போனவர்கள் யார் எங்கு ஊழல் செய்திருக்கின்றார்கள், எங்கு தவறு செய்திருக்கின்றார்கள், யார் மக்களை ஏமாற்றியிருக்கின்றார்கள் என்று மக்கள் மிகவும் துல்லியமாக எல்லாரையும் எல்லோரையும் மக்கள் அறிந்திருக்கின்றார்கள். நேற்றைய தினத்திலே பார்க்கின்ற பொழுது பெரிய பாரம்பரிய கட்சியாக இருக்கின்ற ஒரு கட்சி தங்களுக்கு வேட்பாளர்களை தெரிவு செய்வதிலே அவர்களால் முடியாமல் இருக்கின்றது. காரணம் என்னவென்றால் அவர்களுக்குள் இருக்கின்ற கொள்கைகளிலே பிரச்சனை இருக்கின்றது, பதவிகளிலே பிரச்சனை இருக்கின்றது, ஆசனங்களிலே பிரச்சனை இருக்கின்றது, எல்லாவற்றிலும் எல்லாவற்றிலும் அவர்களுக்கு பிரச்சனை இருக்கின்றபடியினால் அவர்களால் தேசியம் சார்ந்து மக்களுக்காக சேவை செய்ய முடியாத அளவுக்கு அவர்கள் மிகவும் முடங்கி போயிருக்கிறதை காண்கின்றோம். ஏதோ ஒரு சக்தி ஒன்று அவர்களை அவர்களை வழிநடத்துகிறது. ஏதோ ஒரு சக்தி ஒன்று தமிழ் தேசியத்தின் பால் நடக்கின்ற மக்களை உடைப்பதற்காக செயல்படுகின்றது. தமிழ் தேசிய தலைவரால் ஒரு குடையின் கீழ் கொண்டு வரப்பட்ட அனைத்து கட்சிகளும் ஒரு குடையின் கீழ் கொண்டு வரப்பட்டது. இன்று அனைத்து கட்சிகளும் கொள்கை ரீதியாக உடைந்து நிற்கின்றார்கள். யார் யாரை சேர்ப்பது, யார் யாரை இணைத்துக் கொள்வது என்று மிகவும் ஒரு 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 துர்ப்பாக்கியமான நிலை என்று batticaloa மாவட்டத்திலே ஒரு அவல நிலை உருவாகியிருக்கின்றது. சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் தாங்கள் பெரிய ஒரு போர்வையிலே batticaloa மாவட்டத்திலே பலம் வந்தவர்கள் இன்று அவர்களுடைய வேட்பாளர்களை நிப்பாட்டுவதற்கு கிராமம் கிராமமாக தேடித் திரிகிறார்கள். அந்த இடத்திலே வேட்பாளர்களாக போகின்ற அந்த கேண்டிடேட் பண்ண விரும்புகின்ற ஒவ்வொரு கல்விமான்களோ இல்லை சாதாரணமான செல்வாக்கு மிக்கவர்களோ அவர்களோடு போய் இணைவதற்கு பயப்படுகிறார்கள்.
காரணம் என்னவென்றால், இவர்கள் கடந்த காலங்களிலே இவர்கள் செய்த காரியங்கள், இவர்கள் எவ்வண்ணமாக கடந்த காலங்களிலே அந்த பயணங்களை போனார்களோ அந்த பயணத்தை குறித்து மக்கள் அச்சமடைகின்றார்கள். மக்கள் மிகவும் அந்த பயத்தோடு இருக்கின்ற ஒரு சூழல் இருக்கின்றது. ஏனென்றால் நாங்கள் வீணாக போய் எங்களுடைய வாக்கை வீண்விரயம் செய்து விடுவோம் என்ற ஒரு பயம் இருக்கின்றது. நாங்கள் எங்களை பற்றி சொல்ல வேண்டும். நாங்கள் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து மக்களோடு மக்களாக நாங்கள் கடமை செய்து வருகின்றோம், மக்களுக்கு சேவை செய்து வருகின்றோம். நாங்கள் உங்களில் ஒருவராக இருந்து இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து இன்று வரை உங்களோடு நாங்கள் இணைந்து எங்களுடைய பயணங்களை சிறு வயது முதல் பயணங்களை நாங்கள் நடத்தி கொண்டு வருகின்றோம். நாங்கள் பயணப்பட்டு வருகின்றோம். மக்களுக்கான காரியங்களை செய்கின்றவர்களாக நாங்கள் தொடர்ந்து வந்திருக்கின்றோம். எங்களுடைய சேவைகளிலே எந்த ஒரு அரசியலும் கலக்காத அரசியல் அற்ற சேவைகளை செய்து வந்திருக்கின்றோம். சில அரசியல் கட்சிகள் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு எங்களோடு வந்து எங்களை கரங்கோர்க்க முற்பட்டது. நாங்கள் விரும்பவில்லை. ஏனென்றால் அரசியல் நீரோட்டம் இல்லாமல் மக்களுக்காக சமூக சேவை செய்கின்ற ஒரு அமைப்பாக, இல்லாவிட்டால் ஒரு மக்கள் கூட்டமாக மக்களோடு மக்களாக இருந்து செய்வதற்கு நாங்கள் செயற்பட்டு வந்தோம். ஆனால் இந்த காலங்களிலே காலத்தின் கட்டாயத்தின் தேவையை அறிந்து எங்களுடைய மக்களுடைய இருப்புக்களை காப்பாற்றுவதற்கு, எங்களுடைய மக்களுடைய கல்வி நிலைகளை காப்பாற்றுவதற்கு நாங்கள் மக்களோடு மக்களாக பயணம் போவதற்கு வந்திருக்கின்றோம். இந்த இந்த காலங்களில் யாரும் அபிவிருத்தி அரசியலை கூற முடியாது. அபிவிருத்தி என்பதற்கு ஒரு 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 துளியளவை அபிவிருத்தியை கூற முடியாது. ஏனென்றால் அபிவிருத்தியை கூறுகின்ற அளவுக்கு இந்த நாட்டிலே இப்போது சூழ்நிலைகள் இல்லை. ஏனென்றால் அபிவிருத்தி நாயகர்களாக வந்தவர்கள் அபிவிருத்தி என்ற பெயரிலே அநேக கட்டடங்கள் இன்று கட்டி முடிக்கப்படாத நிலுவையான நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றது. கட்ட முடி முடிக்கப்படாத சூழல் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த அபிவிருத்தி என்பது இந்த காலங்களில் பேசுகின்ற அரசியல்வாதிகள் பேசுவார்களானால் அது பொய்யான, வெறுமனமே பொய்யான ஒரு காரியமாக இருக்கின்றது. இன்று நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளுடைய, எங்களுடைய எதிர்கால சந்ததியுடைய, எங்களுடைய மாவட்டத்தின் மக்களுடைய நலன் கருதி நாங்கள் கடந்து வர வேண்டியிருக்கின்றோம். ஏனென்றால் கடந்த காலங்களிலே சிறை இருந்தவர்களுக்கு மீட்புக்காக வாக்குகளை அளித்திருக்கிறீர்கள். அரசியலிலே அரசியலிலே உரிமைக்காக நாங்கள் பாடுபட்ட ஒரு கூட்டத்தார் வாக்களித்திருக்கின்றோம். எங்களுக்கு நாங்கள் வாக்களித்தவர்கள் எங்களுக்காக சேவை செய்யவில்லை, தங்களுக்காக அவர்கள் சேவை செய்திருக்கின்றார்கள். நாங்கள் இன்று உங்களிடத்திலே வருவதற்கு முன்பதாகவே பல சேவைகளை செய்திருக்கின்றோம், பல போராட்டங்களை போராடி இருக்கின்றோம், பல இடங்களிலே பல உரிமை சார்ந்த காரியங்களுக்காக குரல் கொடுத்திருக்கின்றோம், சிறைச்சாலைக்கு சென்றிருக்கின்றோம், கைதுகள் பண்ணப்பட்டிருக்கின்றோம். எல்லா காரியங்களையும் நாங்கள் தாண்டி வந்திருக்கின்றோம். ஏனென்றால் எங்களுடைய தமிழ் தமிழ் பர நிலப்பரப்பிலே, தமிழ் தேசிய நிலப்பரப்பிலே இருக்கின்ற ஒவ்வொரு மக்களும் நாங்கள் மக்களுடைய உரிமைக்காக, மக்களுடைய தேவைகளுக்காக நாங்கள் செயற்பட வேண்டும் என்பதற்காக கடந்த பல வருடங்களுக்கு முன்பதாக, ஒரு சில வருடங்களுக்கு முன்பதாக வாகரை பகுதியிலே ரான்பண்ணை நடத்துவதற்காக வாகரை மக்களுடைய வாழ்வாதாரத்தை அழித்து, அதாவது மேய்ச்சல் தரைகளை அழித்து, விவசாய நிலங்களை அழித்து அபிவிருத்தி நாயகர்களாக திரிந்தவர்கள் இறால் பண்ணையை நடத்துவதற்கு அவர்களால் எந்த அளவுக்கு வாகரையிலே தங்களுடைய அதிகாரங்களை பிரயோகிக்க முடியுமோ அந்த அளவுக்கு அதிகார பலத்தை காட்டினார்கள். அந்த இடத்திலே எங்களுடைய கரத்திலே எந்த அதிகாரமும் எங்களுக்கு இருக்கவில்லை. அரசியல் நீரோட்டத்துக்குள்ளே நாங்கள் இருக்கவில்லை. அரசியல்வாதிகளுடைய ஒத்துழைப்புகள் எங்களுக்கு இருக்கவில்லை. மக்களோடு மக்களாக நின்று அதை தடுப்பதற்கு நாங்கள் போராடினோம். ஏனென்றால் மக்கள் மக்களோடு மக்களாக நின்று நாங்கள் சேவை செய்வதற்கும் மக்களுக்காக நாங்கள் போராடுவதற்கும் மக்கள் ஒத்துழைப்பை தந்தார்கள். மக்கள் எங்களோடு கூட இருந்தார்கள். மக்கள் எங்களோடு கூட இருந்தபடியினால் ஒவ்வொரு விடயங்களையும் எங்களால் தடுக்க முடிந்தது. ஒவ்வொரு விடயங்களையும் எங்களால் தடுத்து கொண்டே வர முடிந்தது. கல்வி சார்ந்த பிரச்சனைகளாக இருக்கலாம், எங்களால் முடிந்த அளவுக்கு மக்கள் எங்களோடு இருந்தபடியினால் போராட்டங்களுக்கு கூடாக நாங்கள் அதை வெற்றி பெற்றோம். நிலம் சார்ந்த பிரச்சனைகளாக இருந்தது, அதிலும் மக்கள் எங்களோடு இருந்தபடியினால் நாங்கள் மக்களோடு இணைந்து அதிலே வெற்றி பெற்றோம். வலதுகரை திட்டம் என்று சொல்லி முப்பதாயிரம் ஏக்கரை எங்களுடைய batticaloa மாவட்டத்திலே வலதுகரை திட்டம் என்பதற்கூடாக மகாவலி கொண்டு வருவதற்கு முற்பட்ட பொழுது மகாவலியை எதிர்த்து எந்த அரசியல் பலமும் இல்லாமல் மக்களோடு மக்களாய் விவசாயிகளோடு நாங்களும் இணைந்து அந்த திட்டத்துக்கு எதிராக நாங்கள் போராடினோம். ஏனென்றால் எங்களுடைய மக்கள், எங்களுடைய மக்களுடைய வாழ்வாதாரம், எங்களுடைய மக்களுடைய தேசியம் சார்ந்த உணர்வு, எங்களுடைய மக்களுடைய அனைத்து விடயங்களிலும் நாங்கள் மக்களோடு கலந்து கொண்டோம். இந்த காலங்களிலே நான் தெளிவாக சொல்ல விரும்புகின்றேன், batticaloa மாவட்டத்திலே வாழுகின்ற மக்கள் நீங்கள் தெளிவடைய வேண்டும். நீங்கள் தெளிவுள்ளவர்களாக இருக்கின்றீர்கள், விழிப்புள்ளவர்களாக இருக்கின்றீர்கள். தங்களுடைய கடந்த கால அரசியல் அனுபவங்களை வைத்துக் கொண்டு பலர் உங்களை ஏமாற்றுவதற்கு, பல பலர் ஏமாற்றுவதற்கு அபிவிருத்தி ஆசைகளையும் பலவிதமான வேறு வேறு ஆசைகள், நாங்கள் அப்படி செய்வோம், இப்படி செய்வோம், அதை செய்வோம், இதை செய்வோம் என்று ஆசைகளை காட்டிக்கொண்டு அவர்கள் வருவார்கள். ஆனால் நீங்கள் மிகவும் கவனமாக கவனம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நான் இன்னும் ஒரு விடயத்தை சொல்லுகிறேன். கொக்குவிலே நடந்த படுகொலையானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஒன்பதாம் மாதம் ஒன்பதாம் தேதி நடந்த படுகொலை. இந்த படுகொலையை ஸ்ரீலங்கா இராணுவம் இந்த படுகொலையை செய்தார்கள் என்று துல்லியமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த காலங்களிலே முஸ்லிம் ஊர்வாக படையினரும் அதிலே அந்த கொலையிலே பங்காளர்களாக இருந்து அதை செய்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. அதே நேரத்திலே தமிழ் ஒட்டுக்குழுக்கள் இந்த படுகொலையை செய்தார்கள் என்று சொல்லுகிறது. அந்த தமிழ் ஒட்டுக்குழுக்கள் யார் என்று அந்த ஒட்டுக்குழுக்களை முகம் கிழித்து காட்டியிருக்கின்றார். துரைரட்னம் எழுதிய புத்தகத்திலே துரைரட்னம் என்பவர் அதை மிகவும் தெளிவாக திட்ட தெளிவாக அதிலே படம் போட்டு காட்டியிருக்கின்றார். புளொட் இயக்கமே இந்த கொலையை செய்தது என்று சொல்லுகிறது. சிறு பிள்ளைகள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், பெரியவர் வயதிவர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், நூற்றி எண்பத்தி ஆறு பேர் அதிலே கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஒரு தமிழ் உணர்வுக்குள்ளே இருக்கின்றோம், தமிழர்களாய் நாங்கள் ஒன்று திரண்டு வருகின்றோம் என்று இந்த புளொட் இயக்கத்தினர் இன்று அவர்கள் என்ன செய்கிறார்கள்? கூட்டமைத்துக் கொண்டு எங்களுக்குள்ளே, எங்களுடைய மக்களுக்குள்ளே வாக்கை சேகரிக்க வருகின்றார்கள். அந்த கூட்டமைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மக்கள் விழிப்பாக இருக்க வேண்டும். உங்களுடைய பிள்ளைகளை வெட்டி கொண்டிருந்தால் நீங்கள் இவ்வண்ணமானவர்களுக்கு வாக்களிப்பீர்களா? அவர்கள் கூட்டோடு கூட்டாக சேர்ந்து வரலாம். ஆனால் துரோகம் செய்தவர்கள் துரோகம் செய்தவர்கள் என்பதை துரைரட்னம் என்பவர் அவர் மிகவும் அழகாக அவர் கோடிட்டு காட்டியிருக்கின்றார் தன்னுடைய புத்தகத்திலே. இப்படியானவர்களுக்கு நாங்கள் ஒரு பாடம் புகட்ட வேண்டும். கடந்த காலங்களிலே ஜனாதிபதி தேர்தலிலே ஒன்றுபட்டு எல்லோரும் நாங்கள் எங்களுடைய பலத்தை காட்ட வேண்டும் என்று மக்கள் நீங்கள் செயற்பட்டீர்கள். இது எங்களுடைய மாவட்டத்திற்கான பிரதிநிதியை தெரிவு செய்கின்ற காலம். எங்களுடைய மாவட்டத்தில் இருக்கின்ற மக்களை, சிறு பிள்ளைகளை கொன்று குவித்தவர்கள் நம்முடைய வீடுகளுக்கு வர இருக்கின்றார்கள். மக்கள் தெளிவாக இருங்கள். உங்களுடைய வீடுகளில் இருக்கின்ற உங்களுடைய பிள்ளைக்கு, உங்களுடைய அம்மாவுக்கு, உங்களுடைய சகோதரங்களுக்கு இவ்வண்ணம் இவ்வண்ணமான அவல நிலை, அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்தால் நீங்கள் அவர்களை ஆதரிப்பீர்களா? சிந்திக்க வேண்டிய காலமாக இருக்கின்றது. ஏனென்றால் இது எங்களுடைய உரிமையை வெளிப்படுத்துகிற காலம். நாம் அளிக்கின்ற ஒவ்வொரு வாக்கும் எங்களுடைய தலைவிதியை நாங்களே நிர்ணயிக்கிற வாக்காக இருக்கின்றது. எங்களுடைய விதியை நாங்களே விதி நிர்ணயிக்கிறதாக இருக்கின்றது. எங்களுக்கு நாங்களே கொள்ளி வைக்காமல் நாங்கள் சிந்தித்து செயல்பட வேண்டும். ஒவ்வொரு அரசியல்வாதிகளையும் ஒவ்வொரு மக்களும் கண்டிருக்கின்றோம். மாவட்டத்திலே வாழ்கின்ற மக்கள் அரசியல்வாதிகளை நாங்கள் அழகாக பார்த்திருக்கின்றோம். அவர்கள் செய்த சேவைகள், அவர்கள் கடந்த காலங்களிலே ஜனாதிபதி எலெக்ஷன் தேர்தலிலே யாரிடத்திலே அவர்கள் போய் நின்றார்கள், அதற்கு பிறகு யாரோடு மாறினார்கள், எப்படி அவருடைய அந்த கபடகரமான தன்மைகள், அவர்கள் எப்படி அந்த கந்து விட்டு கந்து தாவுகின்றதை அவர்கள் செய்து காட்டினார்களோ எல்லா காரியங்களையும் மக்கள் நீங்களே பார்த்திருந்தீர்கள். ஊடக வாயிலாக, ஊடகங்களுக்கூடாக அது தெளிவுபடுத்தப்பட்டு காட்டப்பட்டிருந்தது. இந்த காலத்திலே அவர்கள் உங்களுடைய கால்களுக்கு வருவார்கள், உங்களுடைய வீடுகளுக்கு வருவார்கள். ஒவ்வொருவரும் சிந்தியுங்கள். நீங்கள் சிந்தித்து செயற்பட்டு வாக்களிக்கிற காலம் என்பதை மறந்து விடாதீர்கள். எங்களுடைய உணர்வுகள், எங்களுடைய தேசியம், எங்களுடைய தேசியம் சார்ந்த கொள்கைகள் எல்லாவற்றிலும் நாங்கள் மிகவும் இறுக்கமானவர்களாக இருக்க வேண்டும். எங்களுடைய வடகிழக்கை பிரித்து எங்களை சூறையாடி துண்டாடிய ஜேவிபியினரை நாங்கள் எதிர்க்க வேண்டிய ஒரு காலமாக இருக்கிறது. ஏனென்றால் வடகிழக்கில் இருக்கின்ற தமிழர்கள் ஒற்றுமையாக இருந்தால் தமிழருக்குள்ளே ஒரு முதலமைச்சர் வந்து விடுவார் என்ற பயத்தினால் எங்களுடைய தமிழ் தமிழீழம், அதாவது வடகிழக்கு சூறையாடப்பட்டது, துண்டாடப்பட்டது, நீதிமன்றத்துக்கூடாக வழக்கின் மூலமாக துண்டாடப்பட்டிருக்கின்றது. இன்று அவர்கள் பலவிதமான பல கோணத்தோடு ஒரு இன்முகமான சிரிப்போடு எங்கள் மத்தியில் வருவார்கள்.
நாங்கள் சிந்திக்கின்ற காலம். எனவே நீங்கள் சிந்தித்து வாக்கு சிந்தித்து வாக்களியுங்கள், சிந்தித்து செயற்படுங்கள். இந்த நாட்கள் கவனமான பொன்னான காலமாக இருக்கின்றது. எனவே மக்களை சிந்தித்து செயல்படும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மறைமுகமான சவாலாக அமைவார்கள். சில வேளைகளில் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து கூட சவாலாக அமைவார்கள். ஆனால் மக்களோடு மக்களாக நாங்கள் இருக்கின்றபடியினால் மக்களுடைய பலம் எங்களோடு இருக்கின்றது, மக்கள் எங்களோடு இருக்கின்றார்கள். நிச்சயமாக மக்களுடைய துணையோடு நாங்கள் எல்லாவற்றையும் கடந்து செல்வோம்.